Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி ஒரு கார்டனிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஊருக்கு வந்ததுக்கப்புறம் என்னுடைய முதல் முதல் வீடியோனே சொல்லலாம். ஊருக்கு பார்த்திங்கன்னா ஜூன் 1st வந்திருந்தேன். ஜூன் 1st வரும்போது இந்த Dragon fruit வந்து கிட்டத்தட்ட வச்சு 2 இயர்ஸ் ஆச்சு. எப்பண்டா இதில் வந்து காய் வரும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு பெரிய ஏக்கமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அந்த Dragon fruit செடியுமே வளர்க்கணும், அதுலேருந்து ஒரு பழம் எப்படியாவது ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சி ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனாலேயே பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் பேக் வந்து ஒரு நர்சரிலேருந்து 2 Dragon fruit செடி வாங்கி கொண்டு இந்த மாடியில் வந்து வச்சுருந்தேன். 2 வாட்டர் can பாட்டில் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா இப்போ தான் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த ஜூன் 1st வந்து செடியில் பார்த்திங்கன்னா ஒரு செடியில் வந்து 3 மொட்டு வச்சுருந்து 3ல் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா முதலே வந்து கருகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பூ வந்து சூப்பராக விரிஞ்சிருந்து நல்ல ஒரு பெரிய பூவாக இருந்துச்சு. அதோட இதழுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த பிரம்ம கமலம் பூ இருக்கிற மாதிரியே இது கொஞ்சம் பெரிய பூவாகவே இருந்துச்சு. இந்த Dragon fruit பார்த்திங்கன்னா என்ன கலருன்னு சொல்லி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். வெளியே தோல் வந்து ஒன்று வந்து எல்லோ கலர், இது வந்து எல்லோ கலருன்னு சொன்னாங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு பூ வந்திருந்து அந்த பூலேயுமே பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு எல்லோயிஷ் தெரிஞ்சிருச்சு. அப்போவே ஓகே, எப்படியாவது இந்த டைம் வந்து எப்படியாவது ஒரு பழமாவது ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய இதில் பார்த்துருக்கேன் Dragon fruit வந்து வளர்ந்துரும், நல்லா வரும். பூவுமே பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சு பூ வரும். காய் வந்து சில நேரம் காய்க்காது, பூ வந்துட்டு அப்படியே விழுந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதனால ரொம்ப சந்தோஷப்படவே இல்லை. பூ வந்ததுமே பார்த்திங்கன்னா பூவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே விரிஞ்சதும் வந்து அப்படியே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேவே வந்து அப்படியே அது வெயிட் தாங்க முடியாமல் அப்படியே சரிஞ்சிருச்சு. ஒரு செடியில் உள்ளது பார்த்திங்கன்னா அப்படியே முறிஞ்சிற மாதிரி ஆயிடுச்சு. இதில் லைட்டாக டொயின் போட்டு கெட்டி பார்த்தேன். அது கெட்டுற டைமில் அதுவுமே பார்த்திங்கன்னா உடஞ்சி விழுந்துருச்சு. இந்த இதுவுமே பார்த்திங்கன்னா மேலே வந்து லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி திருங்கி போய் இருந்துச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா அப்படியே விட்டு அந்த காற்றுல அந்த காய் வெயிட் தாங்காமல் அப்படியே அப்படியே முறியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்குமே பார்த்திங்கன்னா கெட்டி விட்டுட்டேன். இந்த Dragon fruit செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வளர்க்குறது வந்து கிட்டத்தட்ட நான் வச்சு விட்டு 2 இயர்ஸ் ஆச்சு. ஆனால் சரியான பராமரிப்பு எதுவுமே இதுக்கு வந்து நான் பண்ணலை. ஜஸ்ட் வச்சு விட்டு 2 டைம்ஸ் மட்டும் உரம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடியில் வரக்கூடிய இலை கழிவு வேஸ்ட்டெல்லாம் தூக்கி தான் அதில் வச்சுருப்பேன். தண்ணியுமே பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படல. ஆனால் வெயில் அதிகமாக இருக்கணும். இது அதுக்கு வந்து வளர்ந்து வர்றதுக்கு வந்து சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஒரு பெரிய கம்பியோ இல்லை அது நம்ம வால்லையோ அல்லது ஒரு பெரிய கல் நம்ம இந்த வேலி பக்கத்தில் இந்த நம்ம கம்பி வேலி மாதிரி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து வச்சு விடும்போது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சப்போர்ட்டோடு தான் இது வளரும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா வேர் விட்டு அப்பி பிடிச்சி தான் வளரும். அப்படி நல்லா சீக்கிரமாக வளரும். பார்த்திங்கன்னா நிறைய காயுமே பூவுமே வரும். ஊருக்கு வந்ததுமே மொத மொத பார்த்த செடின்னா இந்த Dragon fruit செடியாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன், எப்போனா இதில் செடியில் பூ வரும் காய் வைக்கும் அப்படிங்கிறது. வந்ததுமே மொத மொத பார்த்தது இந்த Dragon fruit செடியோட பூ தான்.
பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு சந்தோஷத்தை வந்து ரொம்பவே நான் வந்து ஃபீல் பண்ணலை. ஏன்னா ஒருவேளை அந்த பூ பூத்துட்டு அப்படியே போயிருமோ அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நிறைய பார்த்துருக்கேன், நல்லா பூ பூக்கும், அதுக்கப்புறம் வந்து காய் வைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சரி வா வரது போல் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அது மாதிரி தான் நல்லா அந்த பூத்து முடிச்சதும் பார்த்திங்கன்னா அதோட வெயிட்டு காற்று ரொம்ப அடித்து வந்து ஒரு இது வந்து அப்படியே முறிஞ்சிருச்சு. இனி இதை வந்து அப்படியே நட்டு வைக்கலாம், வேலி பக்கத்தில் கொண்டு நட்டு வைக்கலாம், வருதுன்னா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து வேலியில் வச்சு விட்டுட்டேன். இன்னொன்று எல்லோ கலராக இருக்குது அப்படின்னு சொன்னோம்ல, அதுவுமே பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து பூத்து முடிச்சதுமே பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து லைட்டாக வாடுறது மாதிரி ஆயிடுச்சு. தோல் பார்த்திங்கன்னா எல்லோ கலர், நான் சொன்னால இது வந்து எல்லோ கலர் தோல் அப்படின்னு. மறுநாளுமே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து பார்க்கும்போது அதை வந்து அப்படியே வந்து பழுத்து விழுந்துருச்சு. சரி ஓகே, இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, அது வருமா வராதா எப்படிங்கிறது வந்து ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப வந்து பார்க்குறதுமே இல்லை அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட 1 மந்த் ஆச்சு. இந்த Dragon fruit பார்த்திங்கன்னா நல்லா போய் பழுத்துருச்சு. அந்த பூ வரும்போது ஒரு ஹாப்பினஸ் இருந்தது வந்து இந்த காய் பறிக்கும்போது அதை விட ஒரு டபுள் ஹாப்பினஸோடு தான் இருந்தேன். ஏன்னா வந்து இந்த Dragon fruit வந்து இடையில தான் கொஞ்சம் சீசனாகவே வந்த ஃப்ரூட்டு. இது வந்து ஒரு கள்ளிப்பழம். அது வந்து வந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா இதை வந்து வச்சு வளர்க்கணும், கண்டிப்பாக வீட்டில் வச்சு ஒரு பழமாவது ஹார்வெஸ்ட் பண்ணணுங்கிறது வந்து என்னோட ரொம்ப ஒரு பெரிய ஆசையாக இருந்துச்சு. அதுவும் நம்ம வீட்டில் வச்சு விட்டு நம்மளே கையால் பறிக்கும்போது இருக்கிற சந்தோஷமே தனி தான். அப்படியுமே மாமி இந்த பழத்தை பார்த்தாங்க, பார்த்துட்டுமே பறிக்கவே இல்லை. நான் வந்து பறிக்கட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே விட்டுருந்தாங்க. ஏன்னா அதை பறிக்கும்போது எனக்கு இருக்க ஹாப்பினஸ்ஸு தனி தான். நம்ம ஒரு பழம் பார்த்து பார்த்து ஒரு செடி வச்சு வளர்த்துட்டு அதுலேருந்து நம்ம கையால் நம்ம வீட்டில் எந்த ஒரு கெமிக்கல் உரமும் போடாமல் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது இருக்கிற சந்தோஷமே தனி. என்னோடய ஃபேஸில் அவ்வளோ ஹாப்பினஸ்ஸு. அதுவுமே இந்த Dragon fruit பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் கலர்னு தான் நினச்சேன். அதுவும் பிங்க் கலர் கிடச்சது வந்து எனக்கு இன்னுமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதை எப்படி கட் பண்ணி பார்க்கணும், கட் பண்ணி பார்க்கும்போது அது என்ன கலருன்னு பார்க்குறது வந்து ரொம்ப ஆவலாக இருந்தேன். அதுவுமே பிங்க் கலர்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதோட டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஒயிட்டை விட பிங்க் ரொம்பவே ஸ்வீட்டுன்னு நினைக்கிறேன். இது நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு Dragon fruit பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதுலேயும் உங்களுக்கு ஒயிட் பிடிக்குமா பிங்க் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு வீட்டில் வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு ஃப்ரூட் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பூ பூத்ததில் ஒன்றே ஒன்று தான் நல்லா வந்து பழமாக கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களுமே ஒரு சின்ன ஒரு செடியாக இருந்தாலும் நீங்களே வச்சு நட்டு வளர்த்து, ஒரு மிளகா செடியாக இருக்கட்டும், எந்த ஒரு செடியாக இருக்கட்டும், ஒரு பூச்செடியாக இருக்கட்டும், நீங்களே வச்சு வளர்த்து அதை பறிக்கும்போது இருக்கிற சந்தோஷமே தனி தான். நல்ல ஒரு பிங்கிஷ் கலரில் இருந்துச்சு இந்த Dragon fruit. நான் கை கழுவி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கையில் அவ்வளோ இதாக இருந்துச்சு. நான் கடையில் கூட நினைப்பேன், ஒரு வேளை கலர் போடுவாங்களா இருக்குமோ, ஏதாவது கெமிக்கல் போடுவாங்களா இருக்குமோ அப்படின்னு நினச்சி. ஆனால் வீட்டில் வச்சு நானே பறிக்கும்போது தான் தெரியுது அது ஒரிஜினல் கலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள்கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நீங்களும் கண்டிப்பாக இந்த Dragon fruit செடி வச்சு வளர்த்து பாருங்கள்.